ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களுடைய சந்தோஷம் நிறைவாகும்படி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட எங்களுக்காக விசேஷித்தமாக நீங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கீங்க. இந்த 3 நாள் மீட்டிங்கிலும் கர்த்தர் கூட இருந்து நடத்தி தரும்படியாக, மிஷினருடைய பிரயாணத்தில் தேவனுடைய கரம் கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக விசேஷமாக ஜெபித்து கொள்ளுங்க. இயற்கையும் நமக்கு அனுகூலமாக்கி தேவன் தரும்படியாக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட அவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் நம்மளுக்கு விரோதமாக இருக்கிறதோ அந்த விரோதமான காரியங்களை வீழ்த்த அவர் நமக்கு கேடகமும் பட்டயமாய் இருந்து நம்மை ஆளுகை செய்ய போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு அவர் உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் இந்த நாட்களில் பட்டயமுமாய் அவராய் இருந்திருக்கிறார். மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. அவர் சகாயம் பண்ணுகிற கேடயமாய் மாத்திரமல்ல, மகிமை பொருந்திய பட்டயமாய் இருக்கிறார். மேலே இருக்கிறதுல பார்க்குறோம், இஸ்ரவேலே நீ ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் எந்தெந்த காரியத்தெல்லாம் வீழ்த்த வேண்டுமோ வீழ்த்துவதற்கு இந்த நாட்களில் கேடகமும் பட்டயமும் அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்களில் கேடயத்தை கையில் பிடித்து கொண்டு தான் பட்டயங்கிற வாள் எடுத்து என்ன செய்வாங்க, யுத்தம் பண்ணுகிறவர்களாய் காணப்படுவாங்க. இன்றைக்கு அவர் உங்களுக்கு கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமாய் இருந்து உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் வீழ்த்தும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா அவர் தான் உனக்கு பட்டயமும் கேடகமாய் இருக்கிறார். எதிலெல்லாம் வீழ்த்தப்பட வேண்டுமோ அந்த காரியங்களை வீழ்த்துவதற்கு இந்த நாளிலே அந்த பட்டயமும் அந்த கேடகமும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்டில் விசுவாசம் என்கிற ஆண்டவரை இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறபடியினால நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாளில் வார்த்தை என்னும் வாளை ஏந்தி விசுவாசம் என்கிற பட்டயத்தை நாம் கையில் பிடிக்க வேண்டும். விசுவாசம் என்கிற கேடயம் நம்முடைய கரத்திலே இருக்க வேண்டும். அந்த கேடயமும் வார்த்தை என்கிற வாளும் அநேக காரியங்களை செய்கிறதாய் காணப்படுகிறது. அதனால தான் இந்த நாளில் பார்க்கிறோம், நான் உனக்கு கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். இன்றைக்கு அந்த விசுவாச கேடயத்தை நீங்கள் கையில் பிடித்து கொண்டு வார்த்தை என்று வாளை ஏந்தி கொண்டு நீங்கள் யுத்தம் செய்யும்போது நீங்கள் அந்த யுத்தத்திலே ஜெயம் பெறுகிறவர்களாய் காணப்படுவீங்க. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில் எந்தெந்த காரியங்களை வீழ்த்த வேண்டுமோ தேவனுடைய வார்த்தையினாலே அந்த காரியங்களை உங்களால் வீழ்த்த முடியும். இந்த நாளில் பார்க்கிறோம், எலிசா கடந்து வரும்போது எலியாவின் தேவன் எங்கே என்று சொன்ன மாத்திரத்திலே யோர்தான் நதி ரெண்டாய் பிரிந்து போகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமா இருக்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த சொல்லுகிற வார்த்தை அப்படியே பலிக்கிறதாய் காணப்படும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கூட சொன்னார், கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொல்லும்போது அது பெயர்ந்து போகும் என்று சொல்லி, இந்த நாளிலும் ஆண்டவருடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக அவர் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமாய் இந்த நாட்களில் சாத்தானின் சகல தந்திரங்களை வீழ்த்த, மனுஷிக ஆவியுடைய தந்திரங்களை வீழ்த்த இந்த நாளிலே கேடகமாகவும் அவர் பட்டயமாகவும் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து கனப்படுத்துவார். கலங்காதீங்க, பெரிய காரியங்களை காணப்போறீங்க. இந்த நாட்டில் பிசாசின் பிடியில நான் சிக்கி தவிக்கிற ஆண்டவரே, பிசாசின் கிரியை நிமித்தம் என்னுடைய குடும்பம் பிரிந்திருக்க ஆண்டவரே, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு கேடகமும் பட்டயமுமாய் இருந்து உன்னுடைய வாழ்க்கையிலே மகிமையை உண்டு பண்ண போகிறார். பிரிந்த குடும்பங்கள், அநேக குடும்பங்களை தேவன் இணைக்கப் போகிறார். இந்த நாட்களில் மனசிக வார்த்தைகளினாலும் பிசாசின் தந்திரங்களாலும் அழிக்கப்பட்ட எல்லா காரியங்களையும் தேவன் மீண்டுமா இவனுக்கு கொடுக்க போகிறார். கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் நீர் கூட இருந்து ஆளுகை செய்யப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் அன்பு தகப்பனே, நீரே கேடகமும் பட்டயமாக இருந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே அப்பா தலைவராக இருந்து ஆண்டவரே வாசலில் உருவிய பட்டயத்தோடு ரெண்டு தூதர்களை காவலாய் நிறுத்தி ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருடைய கிரியைகள் அனைத்தையும் வீழ்த்த ஆண்டவரே இந்த நாளிலே மகிமை பொருந்திய பட்டயமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருந்து ஆளுகை செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளும் விசுவாச எனக்கு இடையத்தையும் வார்த்தையின் வாளை ஏந்தி கொண்டு ஆண்டவரே யுத்தம் செய்ய தயார்படுத்தி ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக அவர்கள் ஒவ்வொருவரை மாற்றுங்க. இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலே தகப்பனே அவருடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை அவர்கள் நினைத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தை அப்படியே நீர் செய்து முடிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்கள் நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.